தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் சாமி படங்களுக்கு மக்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பு இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நைன்டிஸ் கிட்ஸிடம் சாமி படம் என்று சொன்னாலே முதலில் நினைவுக்கு வருவது பெரும்பாலும் அம்மன் படமாகத்தான் இருக்கும். அம்மன் என்றாலே ramyakrishnan தான் என்று நம்பிக்கொண்டிருந்த நைன்டிஸ் சிறுவர்களும் உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு வெளியான அம்மொரு படத்தின் தமிழ் ரீமேக் தான் அம்மன் திரைப்படம். இரண்டு கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படத்தில் வரும் கிராபிக்ஸுக்கு மட்டும் எண்பது லட்சம் செலவானதா. இந்த படத்தில் soundarya, வடிவுக்கரசி, ramyakrishnan, சுந்தர் என பலர் நடித்திருந்தனர். ramyakrishnan இன் அம்மா கதாபாத்திரமும் குழந்தை அம்மன் கதாபாத்திரமும் இன்னும் கண்முன் வந்து செல்லும். பவானி என்றும் கொஞ்சம் குழந்தை குரலில் பேசும் அந்த அழகிய குழந்தையின் பெயர்தான் sunainabadam. ஆந்திர மாநிலத்தை சார்ந்த இவர் அம்மன் படத்திற்கு பிறகு குழந்தை நட்சத்திரமாக இருபத்தி ஐந்து படங்களில் நடித்துவிட்டார். திருமணமாகி கணவருடன் வசித்து வரும் அவர் என்ஆர்ஐ பிரெக்னன்ட் உமன் என்று அவர் வெளியிட்ட வீடியோக்கள் மக்கள் மத்தியில் பிரபலமானது. தற்பொழுது தனக்கு கிடைக்கும் திரைப்படங்கள் மற்றும் வெப் சீரியலில் தொடர்ச்சியாக நடித்து வருகிறார். நடிகை சமந்தாவின் ஓ பேபி, ajith நடித்த வலிமை போன்ற படங்களில் இவர் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சோசியல் மீடியாக்களில் ஆக்டிவாக இருக்கும் இவர் அதில் தன்னை அப்டேட்டாகவும் வைத்துக் கொள்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.